வெண்டைக்காய் வணங்கறதுக்குள்ள சட்டியே அடி பிடிச்சிருது. இதுக்காண்டியே நான் ஸ்டிக் பேன் வாங்கியிருக்கேன். ஆனாலும் எவ்வளவு நேரம் கிண்ட வேண்டியதா இருக்கு, கோல போவே மாட்டேங்க.
ம் சுவாபி, ஏ சுவாபி, என்ன மக்கா கிளம்பிட்டியோ?
என்னப்பா? ஆமாப்பா. ஏன்?
உங்க ஸ்கூல் வழியா தான் போவேன். சரி பிள்ளைய கொண்டு பைக்ல விடுவோன்னு பார்த்தேன்.
ஆ விடுங்கப்பா.
நீ இப்பமே கிளம்பி போற மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்கா? டெய்லி எட்டு மணிக்கு தானே போவா?
எப்பா அதெல்லாம் இல்ல, எட்டு மணிக்கு தான் போகணும். இந்த சுபி பையன் குளிச்சுட்டு கிடக்கான். என்னைய முதல்ல குளி குளின்னு அம்மா சொல்லிட்டாவ. அவனுக்கு நீ ஆறாயிரம் மாதிரி நீ முதல்ல குளிச்சுட்டு வந்துருன்னு. அதனால சீக்கிரம் குளிச்சுட்டேன்.
ஆமா, அவனுக்கு இன்னைக்கு பரிச்ச பத்தியா?
ஆமா ஆமா, அதுக்கு தான் அம்மா போட்டு என்னைய அவசரப்படுத்திட்டு இருந்தாவ.
சரி சரி மக்கா, நீ போய் கிளம்பு.
நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது என்னது? மழைத்துளிகள், மழைத்துளிகள். நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது. விளக்கம் தருக. மழை மேகத்தால் நகரம் இருள் சூழ்ந்தது. பெய்யென மழை பெய்தது. திடீரென சூரியன் தோன்ற மழை மேகத்தால் மறைந்திருந்த நகரம் பிரகாசமாய் காட்சியளிக்கிறது. சில மழைத்துளிகளின் மீது படுகின்ற சூரிய கதிர்களின் பிரதிபலிப்பால் நகரமே வெள்ளை வைரமாக காட்சியளிக்கிறது.
ஏ எப்ப என் பிள்ளைய இப்படி படிக்க? ஏ சுபிமா,
என்னம்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா, கொஞ்ச நேரம் படிச்சிட்டு வரேன்.
எல்லாம் குளிச்சிட்டியா?
குளிச்சிட்டேம்மா, இனி Dress மட்டும் தான் மாத்தணும். கொஞ்சம் படிச்சிட்டு Dress மாத்தி.
சரி சரி பாடி, ஒரு பத்து நிமிஷம் படிச்சுட்டு வந்துருந்தேன், சாப்பிடணும்.
ஏம்மா என்ன சாப்பாடுமா செஞ்சு வச்சிருக்கீங்க?
இட்லி சாம்பார்ல.
ஆ சரிம்மா, நீங்க போங்க, ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ரிவைஸ் பண்ணிட்டு ஓடி வந்துறேன்.
ஆ சரி மக்களே பாடி. பரவாயில்ல, இப்ப மாதிரி கொஞ்சம் இதா படிக்கானே.
ம் அடுத்த மழை தொடர்பான கவிதைகளை தொகுத்து இதழ் ஒன்று உருவாக்குக. இதுல வந்து மழை அப்படின்னா வானம் மனம் குளிர்ந்து தன் நேசமான உறவான பூமிக்கு பரிசாக அளிக்கும் அதிசய விந்தையே மழை. ஐயோ எல்லாம் புதுசா இருக்க மாதிரி இருக்க. பூமாரி சொல்லும் போது ஈஸியா இருந்துச்சு, இப்ப படிக்கும் போது தான் கஷ்டமா தெரியுது. ஞாபகம் இருக்குமா என்னமோ தெரியல. ம் இந்த பேஜ் படிச்சாச்சு. ம் இதுவும் தெரியும். எல்லாம் அங்க வச்சு மறக்காம இருக்கணும். ஓரளவு எல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டேன்.
பூமாரி,
ஆ என்னம்மா?
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆ வந்துட்டேம்மா.
சரி சரி, நல்லா பரிச்சை எழுது மக்களே, ஃபர்ஸ்டா வரணும்னு.
ஆ சரிம்மா, கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
பயப்படாத, உனக்கு தெரிஞ்சதை அழகா நீட்டா எழுது. நல்லா கையெழுத்தெல்லாம் முத்து முத்தா எழுது, அப்பந்தான் மார்க் போடுவாவ.
ஆ சரிம்மா.
அம்மா உனக்கு பத்தாம் கிளாஸ் பதினொன்னாப்புல எல்லாம் ஏதாவது சொல்லியிருக்கேனே. இந்த பன்னெண்டாப்புல ஏன் சொல்லினா நம்மளுக்கு படிக்கணும்னா காலேஜுக்குலாம் லட்சக்கணக்கில் ஆகும்ல மக்கா. நல்ல மார்க் எடுத்தா ஏதோ கொஞ்சம் குறையும் சொல்லி கேள்விப்பட்டேன். ஏதோ காலேஜுக்குலாம் தருவாவன்னு சொன்னாவ.
ஆமாம்மா, எங்க டீச்சரும் சொன்னாவ.
அதை எப்படியாவது எடுத்துரு மக்களே. அம்மாக்கு அவ்வளவு லட்சமா கொடுத்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. இந்த காலர்ஷிப் ஏதாவது கிடைச்சா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல.
கவலைப்படாதீங்கம்மா, நல்ல மார்க் எடுத்துருவேன்.
எனக்கு தெரியும் மக்களே உன்னைய பத்தி, ஆனாலும் சொன்னேன்.
ம் சரிம்மா.
இன்னைக்கு தானே பூமாரிக்கு twelfth exam. All the best சொல்லுவோம். அவளை விஷ் பண்ணவே இல்லையே. யார போன் அடிக்காத?
யாரும்மா?
ராணிக்கா மொவ அடிக்கா.
எனக்கு ஆல் the best சொல்றதுக்கு சர்மிளா ஃபோன் அடிச்சிருப்பாமா.
ஆ கேட்டு பாக்கேன்.
சர்மி. ஆ எத்தே, பூமாரி இருக்காளா இல்லனா கிளம்பிட்டாளா? என்னதான் இருக்கம்மா, குடுக்கட்டா? ஆ குடுங்க தே, குடுங்க. நமக்குள்ளே உன்கிட்ட தான் பேசணுமா?
ஆ கொண்டாங்க, நான் சொன்னோம்ல, ஆல் the best சொல்லதுக்கு தான் அடிச்சிருப்பா.
அக்கான்னு கூப்பிட்டுட்டி, ஒரு வயசு மூத்தவல்ல.
எனக்கு அப்படி கூப்பிட வராது, பாங்கம்மா. சர்மி
பூமாரியா பரிச்சை எழுதுறதுக்கு கிளம்பியாச்சா?
கிளம்பி ரெடியா நிக்கம் டி, கோயிலுக்குலாம் போயிட்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிட்டு இருக்கேன் மத்துக்க. எட்டு மணிக்கு போனா போதும்னு நிக்கேன்.
அப்படியாட்டி மக்கா, நல்லா எக்ஸாம் எழுதுனே, all the best.
Ah thank you Sharmi, எனக்கு தெரியும் நீ இதுக்கு தான் ஃபோன் அடிச்சிருப்பானு.
நீ யார்ட்டையும் சொல்லணும்னு நினைச்சதுக்கு மறந்துட்டேன் டி.
அப்படியா, பரவாயில்ல, இப்ப மாதிரி சொன்னால நான் சாயங்காலம் நீ வந்ததுக்கு அப்புறம் ஃபோன் அடிச்சு சொல்லேன்னு எப்படி எழுதுனேன்னு சொல்லி.
ஆ சரிடி, சொல்லணும்னா கண்டிப்பா நானும் உனக்காண்டி பிரேயர் பண்ணிக்கிறேன். நல்லா எழுது, வைக்கட்டா?
ஆ சரி சர்மி. எம்மன்னாங்க?
ம் நீ அவள வாட்டி போட்டி கலாட்டி அவ என்னைக்கு அது கோவப்பட்டிருக்காளா?
கோவமா? அதெல்லாம் பட மாட்டோம்மா. நாங்க எல்கேஜி யூகேஜி எல்லாம் சேர்ந்து தானே படிச்சோம். என்னைய சின்ன வயசுலயே கொண்டாங்க சேர்த்து விட்டுட்டி அவ கூட. அப்ப நாங்க ஃப்ரெண்ட் மாதிரியே பழகிட்டோம். அதுக்கப்புறம் தான் அவ ஒன்னாப்பு போகும்போது என்னைய என்ன வயசு காணாதுன்னு தானே சேர்க்கல. அதுக்கு அடுத்த வருஷம் ஒன்னாப்புல போட்டிய. ஆனாலும் ஒரே ஸ்கூல் தானே படிச்சோம். அதனால அப்படிதான் எப்பவும் கூப்பிடுவோம். அதுக்கெல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டா. நான் சந்தியா அக்கால மட்டும் அக்கான்னு கூப்பிடுவேன்.
ம் சரி சரி மக்கா, ஏதோ சண்டை போடாம நீங்க நல்லா இருந்தா சரிதான். அம்மா போய் மத்தியானத்துக்குள்ள வேலையை பாக்கேன், சுவாத்த பொங்கணும்.
சரிம்மா, நீங்க போங்க, நான் எட்டு மணிக்கு கிளம்பி போறேன்.
இந்த தோசையில சுட்டி எடுக்கிறதுக்குள்ள உயிர் போயிருது. காலெல்லாம் என்ன உழவு உழைவுமா, பேசாம இட்லி வச்சு போட்டுறேன். எம்மா ஆ இது என்னாச்சு? கால்ல சூடு பட்டுட்டுமே சுட்டுட்டு. குக்கரை தூக்கி யாம கீழ வச்சிய, மேல வைக்க தெரியாதா? நடந்து வர இடத்துல கொண்டு வச்சுக்கிட்டு சூடு பட்டுட்டு. எம்மா என்ன இதா இருக்குது காந்துது. உங்க அப்பா ஏக்கர் கணக்குல அடுக்களை கட்டி போட்டிருக்காரு. வைக்க நிறைய இடம் இருக்கிறதுனால இங்க கீழ கொண்டு வச்சிருக்கேன். பியாசியா மேல வைக்க இடம் இல்லாம கீழ தூக்கி வச்சேன். உன்னை யார்ட்டி இப்ப அடுக்கலைக்குள்ள வர சொன்னது? போய் துணியை மாத்தாம இவ்வளவு நேரம் என்ன செஞ்சிட்டு இருக்கா? குளிச்சிட்டியா? எம்மா அடிபட்டு கிடக்கே, ஆனா கூட ஏசனுன்னு தான் இருக்கா பத்தியா? கொஞ்சம் தூக்கி விடுவோம், எங்க அடிபட்டுன்னு பாப்போம். ஒண்ணும் கிடையாது. வாட்ட பியாசி என் தோசை கரைஞ்சு போச்சு. எம்மா அடிபட்டு கிடக்கே பாக்குறீ இல்லாம கொஞ்சமாவது? என்னடி பெருசா உனக்கு அடிபட்டுட்டு? எனக்கெல்லாம் எத்தனை நேரம் சூடு பட்டு தெரியுமா? அங்க இங்கன்னு சுட்டுக்கிடுவேன். வேற என்ன செய்ய முடியும்? சமைக்கும் போது அப்படியெல்லாம் வரதான் செய்யும். லேசா குக்கர் சுட்டுட்டா இதுக்கு இத்தனை இது. அந்த சோற வேக வச்சு எடுத்து ஒரு மணி நேரம் இருக்கும், இன்னுமா உனக்கு சுடுது? உன்னையெல்லாம் அந்த அடுப்பங்கரைக்குள்ள விடாம இருக்கோம்ல, அதனால ஒரு வலி வேதனை ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. அம்மைக்கெல்லாம் கை கால எத்தனை நாள் சூடு வாங்கியிருக்கேன் தெரியுமா? கருப்பு கருப்பா கிடக்கும். செய்யும் போது ஒரு இளவும் தெரியாது. அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவும் போது அவ்வளவு காந்தம். அப்பதான் ஓ சூடு பட்டுட்டோன்னு தோணும். அப்படி இருக்கு எங்க உடம்பு. இவளுக்கு லேசா பட்டதுக்கு கிடக்காந்தால எந்திரிச்சு போய் கிளம்பு போ. எம்ம காந்துமா இருக்க வேலையில இவ ஒருத்தி. இந்த மாவை லேசா வச்சு விடேன், காந்தல அடங்கிரான். எங்கிட்டி காந்துவே காணி? இந்த கால்ல இதுல தானே? ஆமா ஆமா அதுலதான். ஆ தொடாதுங்கம்மா வலிக்குது. தொடாம மாதிரி எப்படி நீ மாவை தடவ முடியும்? அமைதியா இரு. ஆ போதும் போதும், முடிஞ்சல போ எந்திரி. என்னத்துக்கு இங்க வந்தா? எம்ம இந்த சர்மி யார்ட்டையும் போன் பேசிட்டு இருக்காம அத சொல்லதான் வந்தேன். அவளை மாட்டி விட வந்து நீயே சூடு வாங்கி விட்டியா? தேவையில்லாத வேலையெல்லாம் ஏன் பாத்துட்டு கிடக்கா? எம்மா ரெடி ஆயிட்டேன். சாப்பாடு என்னது? எம்மா கேளுங்கம்மா. ஏடி ரெடி ஆனதெல்லாம் இருக்கட்டு, யார்கிட்ட போன் பேசிட்டு இருந்தா?
போன் பேசுனா இப்பமா? ஆமா, நான் பார்த்தேன். யார்கிட்டயும் பேசிட்டு இருந்தாலாட்டி ஹால்ல நின்னு. ஐயோ கிறுக்கி, அதுக்காட்டி இப்படி சந்தேகப்பட்டுட்டு இருக்கா? நான் பூமாரிட்ட பேசினேம்மா. பூமாரிக்கு என்னத்துக்கு காலையில போன் அடிச்சிட்டு கிடந்தா? கிளம்பக்கூடிய வழி இல்லாம இப்ப கிடந்து ஃப்ரெண்ட் மாதிரி போன் அடிச்சிட்டு கிடக்குது. எம்மா, அவனுக்கு டுவெல்த் எக்ஸாம் எழுத போறால, ஆல் the best சொல்லதுக்கு தான் போன் அடிச்சேன். ஆமா, பன்னெண்டாப்புக்கு பரிச்ச பத்தியா, அத மறந்தே போயிட்டேன். ஐயே, நானும் மறந்துட்டேம்மா. ஆ கூமுட்ட என்னதுனே தெரியாம வந்து சொல்ல வந்திருக்கா. அவட்ட கேட்டிருக்க வேண்டியதுதானே யார்கிட்ட பேசினானு. என்கிட்ட வந்து மாட்டி விடணும்னு வந்து அவளே சூடு வாங்கிக்கிட்டா. சூடா வாங்குனா? சிரிக்காதடி, யாராவது அடிபட்டா இப்படிதான் சிரிக்கணும்னு சொல்லி தந்திருக்காவளோ. மாரி நீ பண்ணிய வேலைக்கு சிரிக்காம என்ன செய்வாவ? ஏம்மா சண்டையை விடுங்கம்மா தாய்மார்களே. சுபியும் பன்னெண்டாப்பு தானடி, அவனுக்கு யாராவது வாழ்த்து சொன்னீங்களா? சொல்லலம்மா, மறந்துட்டேன். ஐயே, நானும் மறந்துட்டேன். பூமாரிக்கு சொல்லிருக்கா, நம்ம தம்பிக்கு சொல்ல மறந்துட்டாளாம். நீ வாய மூடு, யாருக்குமே சொல்லல. நீ நீ மரியம் பேசியா? உன் வாய மூடிக்கிட்டு கடை. ஏ எப்பா, இந்த பிள்ளைகளுக்கு வாய வேலை பாரு. யாரும் ஒண்ணும் சொல்லாண்டா, என் மவனுக்கு நானே சொல்லேன். அக்கா அடிக்கா. ஆ ஹலோ எக்கா சொல்லு. தங்கராணியா, இன்னைக்கு சுபிக்கு பரிச்சை தானே, என்ன பண்ணியா? வீட்ல இருந்து என்ன பண்ணுவாவ? பரிச்சை எழுதிட்டு இருப்பாவ, படிச்சிட்டு இருப்பா, இல்லன்னா கிளம்பிட்டு இருப்பான். கேட்க கேள்வி. நான் ஏதாவது என் தங்கச்சிட்ட கேட்டுட்டு போறேன், உனக்கு என்னடி? ஒண்ணு இல்ல, கேளுங்க. ஏக்க பெரட்டடக்கா சாப்பிடவான்னு சொல்லிட்டு இங்க சாப்பாட்டு மேசையில போட்டு வச்சிருக்கேன் இட்லியும் சாம்பாரும். கொஞ்சம் அவனை கூப்பிடு தங்கராணியா, நல்லா எழுதுன்னு மட்டும் சொல்லிடுறேன். ஆ சரி கண்ணா கூப்பிடு. ஏ சுபி, லே கொஞ்சம் இங்க வாயா, பெரட்டடியா?
பரட்டுட்டேம்மா. ஏன்?
பெரியம்மா உனக்கு வாழ்த்து சொல்லணுமா, லைன்ல தான் இருக்கா, ஒரு ரெண்டு வார்த்தை பேசிரு.
சரி சரி, ஸ்பீக்கர்ல போடுங்க.
ஆ என்ன போடி பேசுமக்கா.
பெரியம்மா.
ஆ சுபி, ஆல் the best மக்கா, நல்லா பரிச்சை எழுதுனே, உனக்கு தெரிஞ்ச கேள்வியா வரணும்னு நானும் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. ஏற்கனவே கொஸ்டின் பேப்பர் எடுத்திருப்பாவ, இவிய இப்ப வேண்டி கடவுள் எல்லாத்தையும் மாத்த போறாரு. சும்மா கடட்டி, நல்லா எழுதுமக்கா.
ஆ சரி பெரியம்மா, எழுதி.
ஏம்மா ஸ்பீக்கர்ல சொல்லுங்க, நாங்களும் ஆல் the best சொல்லியோம். ஆட்டு ஆட்டு மக்கா, ஒரு நிமிஷம் லைன்ல இரு, அக்கா மாரன் சொல்லணுமா வாழ்த்து. ஆ சொல்லுங்க. சுபி ஆல் the best. நீ எதுக்குடி ஃபர்ஸ்ட் சொல்லியா? நான் தானே சொல்லணும்னு கேட்டேன். ஏம்மா சொல்லுங்கம்மா வரிசையா, இதுக்கும் சண்டையா? இந்த பிள்ளை பாருங்கம்மா எல்லாத்துக்கும் முந்திக்கிட்டு கிடக்கா. சுபி நல்லா எழுதுனமா, ஆல் the best.
ஆ சரிக்கா, நீங்க சண்டை போடாம இருங்க ரெண்டு பேரும்.
சரி தங்கராணியே வைக்கேன். பேசியாச்சுல போ. எடி சந்தியா போய் கிளம்பு. ஆ சரிம்மா போறேன். எம்மா எனக்கு சாப்பாடு தாங்க நேராவு. பொறுமைக்கா இன்னும் ஒரு தோசை மட்டும் சுட்டுக்கிறேன், ஒண்ணுதான் சுட்டுருக்கேன் பாத்துக்க. கல்லு சூடா இருக்குது, சிம்ல வச்சுட்டு இந்த பிள்ளைகிட்ட கதை விட்டுட்டு இருந்துட்டேன். சுட்டதையாவது தாங்கம்மா. ஆ ஒரே நிமிஷம் இரு இரு. என்னது தக்காளி சட்னியா? ஆமா. ஏன்? எனக்கு வேண்டாம், எனக்கு தேங்காய் சட்னி தானமா பிடிக்கும். தக்காளி சட்னி ஏன் வச்சிய? இது நான் என்ன ஹோட்டல்ல நடத்திட்டு இருக்கேன்? ஒருத்தி என்னன்னா தக்காளி சட்னி வேணுங்க, ஒருத்தி தேங்காய் சட்னி வேணுங்க, உங்க அப்பா புதினா சட்னிங்காரு. ஆளாளுக்கு ஒவ்வொண்ணா செஞ்சுட்டு கிடக்க முடியுமா? என்னது வச்சிருக்கணும் அதை சாப்பிட்டுட்டு போ. வேண்டாம்னா உன் பாட்டுக்கு பசியோட போ. உன்னை யார் கண்டுக்கிட்டா போ அந்தால. எனக்கு ஒண்ணு வேண்டாம், நான் போறேன். போங்க. நீங்க திங்கல, நீங்க யார் எழுதா? பிறந்ததுல இருந்து எங்களை பாடாதன படுத்திட்டு கிடக்குறியே. திங்கக்கூடிய விஷயத்துல இந்த பிள்ளைகள ஒண்ணுக்கு ஆகாது. நம்மளும் பாவம் பாவம்னு பார்த்தா ஓவர தலைக்கு மேல ஏறி ஆடியது. பதினெட்டு வயசு ஆயாச்சு. ரெண்டு பேரும் திங்காம போனாலும் எனக்கு பிரச்சனை இல்ல.
நான் போட்டு என் பாட்டுக்கு தின்னுட்டு போவேன் ஹோட்டலுக்கு. ஏதோ இவ்ளோ மட்டும் தான் படிக்க போற மாதிரி நம்மள வேலை வெட்டி இல்லாம வீட்ல இருக்க மாதிரி ஒவ்வொன்னா சட்னி அரைச்சிட்டு கிடப்பாவ. இந்த அம்மா யார கிடந்து அரைச்சிட்டு கிடக்காவ?
என்னையதான்.
எதுக்குடி?
இது தக்காளி சட்னி வச்சிருக்காவட்டி எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல.
தக்காளி சட்னியா? ஐ, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இவ ஒரு கிறுக்கி வந்துருவா. எல்லாம் இவளுக்கு பிடிச்சதான் வைப்பா வந்த வீட்ல. நான் என்னத்துக்கு தான் பிறந்தேன்னு தெரியல.
எடி, இந்த வீட்ல பிறந்த பிள்ளைகளுக்கு தான் மரியாதை இருக்கும். அவங்களுக்கு என்ன பிடிச்சோ அதை தான் மட்டும் செய்வாவ.
நான் மாதிரி இந்த வீட்ல பிறக்காம காட்டிலே பிறந்தேன்.
உன்னையெல்லாம் குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்திருந்தது. பாம்போல யாரோ போட்டுட்டு போயிட்டாவ. சரி பாவம்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தா ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா. நீயே வேணா யோசித்து பாரா, உன் முக ஜாட அம்மா ஜாட மாதிரி இருக்கா இல்ல அப்பா ஜாட மாதிரி இருக்கா? யார மாதிரியுமே இல்ல, நான் தான் அப்பா மாதிரி இருக்கேன். அதனால உன்னை சுகார் போட்டு வளர்க்காமலன்னு சொல்லி சந்தோஷப்படு. இது அதுன்னு போட்டு கேட்டடா கதட்டி வைக்கிறத சாப்பிடு. எனக்கு பிடிச்சதுதான் எங்க அம்மா செய்வாவ.
ஏடி வர ஆத்திரத்துல மண்டையில உடைச்சு விடுவாமா இதைய தூக்கி போட்டு. லூஸ் மாதிரி பேசிட்டு இருந்தானா? என்ன நீ சொல்லிய கதையில நம்பிட்டு இருப்பேன்னு பாத்தியோ? காலேஜ் போயிட்டு வா, வாயை கிழிச்சு புடியேன்.
ஆமா, இவ கிளிக்கிறது வரை என் கை புளியங்கல்ல பொறுக்கிட்டு இருக்கோம். பாட்டி எட்டி போன்னு சொன்னாலும் இஷ்டத்துக்கு வந்துருவா, அப்படிதானே?
ஆ எம்மா வலிக்குமா? அடிக்காதீங்கம்மா.
மாதிரி திங்காம போறேன்னு எடுப்பு எடுத்துட்டு போற, ஒழுங்கு மரியாதைக்கு வந்து தின்னுக்க. கோழுப்பு பாத்தியாட்டி?
ஏன் கிறுக்கி?
பாத்தியா, என்னி அம்மா ஒரு அடியாத அடிச்சாவளா? நான் அந்த வீட்ல உள்ள வாட்டி, நீ இந்த வீட்ல உள்ளவளே கிடையாது. உன் மேல பாசமே இருக்காது. தோட்டக்கரண்டிய வச்சு அடி வாங்கியா நீ.
சந்தியா என்ன செய்வேன்னு தெரியாத சந்தியா, வாயை மூடிக்கிட்டு இருந்துக்க. ஒருவேளை இவ சொல்லிய மாதிரிதான் இருக்குமோ? நம்மள மட்டும் தானே இப்படி போட்டு அடிக்காவ.
எட்டி என்ன சொல்லிட்டு போன?
ஒண்ணு இல்ல போ.
Meanwhile.
மக்களே சாப்பிட்டுட்டு போ.
ஆ, இது என்னதுமா?
யாம்ல புதுசாயா இருக்குது இட்லி சாம்பார்.
அதெல்லாம் தெய்வு. பக்கத்துல ஏதோ கூட்டு இருக்குல்ல, அது என்னது?
வெண்டங்கால மத்தியானத்துக்கு கூட்டுக்கு வெண்டங்காய் வச்சனா, அதனால காலையில உனக்கு கொஞ்சம் வச்சேன். இது வச்சா நல்லா மூளை ஞாபக சக்தி இருக்கும்ல மக்கா, சாப்பிட்டுட்டு போல. இந்த பரிச்சை முடியாத டெய்லி வெண்டைக்காய் சாப்பிடு.
ஐயோ கடவுளே, ஏம்மா அதெல்லாம் நம்பிட்டா இருக்கிறியே, அதெல்லாம் சும்மா அம்மா. ஐயோ, இந்த இட்லிக்கு போய் யாராவது வெண்டைக்காய் வச்சு சாப்பிடுவாங்களா? முதல்ல அதை எடுங்க.
என்னதுல சும்மா உனக்கு ஆயிரத்தெட்டு தெரியுமா? பேசாம இருந்து சாப்பிட்டு வச்சத எடுக்கணுமா? எடுக்க தோலியை ஊசி போடுவேன். அது இருக்கிற அவ்வளத்தையும் சாப்பிடாம போனேனா நீ பரீட்சைக்கே போக வேண்டாம்.
பப்ளிக் எக்ஸாம்க்கே போகாம இருந்து சாப்பிடணுமா? இத நீங்க நேத்தே சொல்லியிருந்தீங்கன்னா நான் இன்னைக்கு படிச்சிருக்கவே மாட்டேன். படிச்சதெல்லாம் வீணா போறதுக்கா இப்படி பண்ணிட்டு இருக்கிறியே. முதல்ல நீ சாப்பிட்டாட்டா எக்ஸாம் எழுத விட மாட்டேன்னு சொன்னா நான் சாப்பிட்டிருக்கவே மாட்டேனே. பரீட்சை எழுதாம ஜாலியா வீட்ல படுத்து உறங்கியிருப்பேன். இப்ப படிச்சதுக்கு அப்புறம் இப்படி சொல்லிட்டு கிடக்குறியே.
கிறுக்கு மாதிரி உளறாதல, சாப்பிடு.
ஆமா, உளறியாவ.
எப்ப எப்ப கிளம்பிட்டேன்.
பரட்டுட்டியா போமா?
ஆ சரிப்பா, பைக்ல கொண்டு விட்டுருங்க.
ஆட்டு ஆட்டு. ஏ தங்கராணியா, பிள்ளைய கொண்டு பள்ளியிடத்துல விட்டுட்டு போறேன்.
எங்க அவ சைக்கிள்லயே பள்ளியிடத்துக்கு போட்டு. ஏமா இருட்டி கொஞ்சம். ஏங்க சுபிக்கு வேற ஸ்கூல்ல பரிச்சை போட்டிருக்கு, அதனால அவனை கொண்டு விட்டுட்டு போங்கங்க. அவன் சைக்கிள்ல போக முடியாது, கொஞ்சம் தூரம்.
பஸ்ல போக சொல்லு. எந்த ஸ்கூல்ல போட்டுக்கு?
ஏதோ சென்ட் ஜோசப்னு சொன்னாங்க.
அதுக்கு நிறைய பஸ் இருக்குது, பஸ்லயே போக சொல்லு. எனக்கு இது வயலுக்கு போற வழி, அதனால பிள்ளைய கொண்டு விட்டுட்டு போறேன்னு சொன்னேன். புதுசா ஒரு வயலு பாட்டம் பார்க்கணும்னு சொன்னோம்ல, அங்க போற வழி, அதனால சொன்னேன். இனி அவனை கொண்டு விட்டுட்டுலாம் போறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்ல. நீ வா மக்கா.
இவ்வளவு சொல்லி என் பேச்சுக்கு கொஞ்சமாவது மரியாதை இருக்குவா? எல்லாம் அவர் நினைச்சதுதான் நடக்கணும்னு நினைப்பாரு.
மாதிரி நீ மட்டும் என்ன நினைக்கா? அப்படித்தானே நீயும் நினைக்கா?
நான் என்னது நினைச்சேன்?
எம்மா போவாம வாண்ட கிடந்து பேசுறதுக்கு எனக்கு முடியாது. நான் போறேன் இவளை கூட்டிட்டு. வா மக்களே, நீ கிளம்பு.
ஆ சரிப்பா, எம்மா போயிட்டு வரேன். பொட்ட பிள்ளைக்கு மட்டும் ஊர் பட்ட செல்லம், அந்த பயலை கண்டுக்கிடவே கிடையாது.
நான் யாரையும் அப்படி பிரிச்சு பார்க்கல. நான் இப்ப போற வழியில கொண்டு விட்டுட்டு போறேன்னு சொல்லி ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது தங்கராணியா? எப்ப சண்டை படலான்னு இருப்பா போல.
போங்க போங்க, என் பிள்ளைய எப்படி விடணும்னு எனக்கு தெரியும். சுபி சாப்பிட்டுட்டு ஓடி வா.
ஏம்மா, மூணு இட்லி சாப்பிட்டோமா போதும்.
அதுக்குள்ள எப்படி இல்ல சாப்பிட்டா?
அதெல்லாம் சாப்பிட்டுட்டே வேணா போய் பாருங்க. எனக்கு நேரம் ஆகுது. அதையெல்லாம் வந்து நிப்போம் பஸ் ஸ்டாப்ல.
பஸ்ல தான் அப்ப போறியோ?
ஆமாம்மா, அந்த ஸ்கூலுக்கு பஸ்ல தான் போய் ஆகணும். சைக்கிள்ல எல்லாம் போக முடியாது, கொஞ்சம் தூரமாலாம் இருக்குது. அங்க போய் சேரதுக்குள்ள மாதிரி பிந்திடும்.
சரி சரி, ஒரே நிமிஷம் இருந்துக்க வாரேன்.
எங்கம்மா போறிய?
இருல வாரேன்.
ஐயோ பயமா இருக்கு. டென்த் லெவன்த்ல கூட இவ்வளவு பயப்படல, டுவெல்த்ல இந்த அம்மா இப்படி அப்படின்னு சொல்லி என்ன பயமுறுத்தி வச்சிருக்காவப்பா. வயித்தெல்லாம் கலக்குது. இதுல வேற இட்லி சாம்பார் வெண்டைக்காய் புது காம்பினேஷன்லாம் சாப்பிட்டுட்டு போயிருக்கேன். வயித்தால போகாம இருந்தா சரிதான்.
சுபி நமக்கா
ஏம்மா என்னதும்மா இது பட்டையா தீட்ட போறிய? எனக்கு இந்த பொட்டெல்லாம் வைக்கவே பிடிக்காது.
இல்ல கொஞ்ச நேரம் வச்சுக்கல, நல்லா பரிச்சை எழுதணும்ல. டெய்லியும் உனக்கு வச்சு விடியே.
வேண்டாமா,
வச்சுக்கல. ம் வச்சாச்சு, இப்ப போயிட்டு வா.
இதெல்லாம் என்ன நம்பிக்கையே எனக்கு தெரிய மாட்டேங்குது.
வாயை மூடிக்கிட்டு போயிட்டு வால.
சரி சரிம்மா, போயிட்டாரு.
இல்ல பியாக்கெல்லாம் எடுக்கலையா?
அதெல்லாம் ஃபர்ஸ்ட் எங்க வெளிய சேர்ல கொண்டு வச்சுட்டேன். போயிட்டு வரேனே.
ஆ சரி மக்கா, ஹால் டிக்கெட்லாம் எடுத்தியா?
ஆ பத்திரமா வச்சிருக்கேம்மா.
வச்சுக்க, எல்லா பரிச்சைக்கும் கொண்டு போகணும்ல, ஞாபகமா வச்சுக்க.
இல்ல ஃபர்ஸ்ட் பரிச்சைக்கு மட்டும் தான் என் கையில தந்து விடுவாவ, இனி வாங்கி வச்சிருவாவ.
அப்படியே மக்கா, சரி நல்லா எழுதுமோனே. போயிட்டு வா, பாய்.
ம் சரிம்மா.
கடவுளே, நீ தான் கூட இருந்து காப்பாத்தணும்.